வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் 11. சந்தனாவின் பேச்சை கேட்டு மீரா அறைக்குள் அழுதபடி எழுந்து ஓடிச் செல்ல, தன் முன்னே கால் மேல் கால் போட்டு சோஃபாவில் வலக்கையை உயர்த்தியும் இடக்கையை தன் முழங்காலில் வைத்தபடியும் அமர்ந்திருந்த விக்ரமை நோக்கி ஆயாசமாக திரும்பினாள் சந்தனா. மீரா எழுந்து சென்றதும் காலியான இடத்தில் வேகமாக வந்து அமர்ந்தவள், ஏன் விக்ரம் என்று சந்தனாவின் குரல் சற்றே உயர்ந்து விரக்தியால் நடுங்கியது. Why did you avoid me? ஏன் என்ன அவாய்ட் பண்றீங்க? நான் அப்படி என்ன தப்பு செஞ்சேன்? நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணீங்க தானே, அப்புறம் எதுக்காக அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க? மீரா சில நிமிடங்களுக்கு முன்பு சென்ற படிக்கட்டை நோக்கி சந்தனா கண்களால் சுட்டி காட்டினாள். சந்தனா விக்ரம் தொடையின் மேல் லேசாக கையை வைக்க, விக்ரம் பார்த்த பார்வையில் கையை எடுத்துக்கொண்ட சந்தனா உதட்டை வளைத்து வேகமாக எழுந்து நின்றாள். விக்ரம் அவள் முகத்தை பார்க்கவே இல்லை. Promises are made to be broken Santhana. உன்னை யாரு அதெல்லாம் நம்ப சொன்னது? நீ முட்டாளா இருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் என்றான் விக்ரம் இலகுவாக. சந்தனாவின் கண்கள் அவநம்பிக்கையால் விரிந்தன. அப்போ நீங்க என்கிட்ட நடிச்சேன்னு சொல்ல வரீங்களா? ஏன் ஏன் விக்ரம்? நான் உங்களுக்காக காத்திருந்தேன், உங்களை எவ்வளவு விரும்பினேன். நம்ம பலமுறை ஒன்னா ஒரே படுக்கைய பகிர்ந்துட்டு இருக்கோம். சந்தனாவின் குரல் கோபத்தால் நடுங்கியது. விக்ரம் ஒரு மெல்லிய சிரிப்புடன், எனக்காக காத்திருந்தியா? Very funny. உண்மை சொல்லு சந்தனா, நீ என் கூட மட்டும்தான் உன் பெட்டை ஷேர் பண்ணிக்கிட்டியா என்றான் விக்ரம் அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி. சந்தனா மெல்ல எச்சிலை கூட்டி விழுங்கினாள். நக்கல் நகையுடன் தலையை மெல்ல சாய்த்து, Santhana, don't act like an innocent. I know about you. இருக்கலாம், என் மேல ஆசைப்பட்டு, என் உடம்பு மேல ஆசைப்பட்டு என் கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருப்ப. ஆனா அதெல்லாம் காதல்னு சொல்லி காதல் அசிங்கப்படுத்தாத. உனக்கு தேவை என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னோட பேருக்கு பின்னாடி உனக்கு கிடைக்க போற மரியாதை, பணம், படவாய்ப்பு, அதிகாரம், கௌரவம், இதெல்லாம் எதிர்பார்த்து தானே என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்ச? Love never played an important role in this. இதுல காதல் எங்கிருந்து வந்துச்சு? நல்லா யோசிச்சு பாரு, உன் தப்பு உனக்கே புரியும். சந்தனா கையை பிசைந்தபடி, நோ விக்ரம், உங்க பவருக்காக மட்டும்தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேனா? இல்ல, சத்தியமா இல்ல. I love you Vikram. ஆனா நீங்க உங்க உடல் தேவைக்காக மட்டும்தான் என்ன பயன்படுத்திட்டு இருக்கீங்க. சந்தனாவின் புன்னகை கசப்பாக வெளிவந்தது. விக்ரமின் தாடை இறுக்கமாக இருந்தது. ஆனால் கண்கள் எந்த உணர்ச்சியையும் வெளிப்படுத்தவில்லை.
நமக்குள்ள நடந்ததுக்கு பேரு காதலா? Just lust. இதுல காதல் எங்கிருந்து வந்தது? சந்தனா முறைத்து ஏளனமாக சிரித்தபடி, அப்போ மீராவை காதலிச்சு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்ல வர்றீங்களா? Don't make me laugh Vikram. உங்களை பத்தி எனக்கு தெரியும். உங்களை தவிர நீங்க வேற யாரையும் விரும்ப மாட்டீங்கன்னு. You don't love anyone but yourself. Vikram முன்னோக்கி சாய்ந்து முழங்கால்களில் முழங்கைகளை வைத்து தன் கூரான விழிகளை அவள் மீது செலுத்தினான். நான் மீராவை காதலிக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறது உனக்கு தேவையில்லாத விஷயம் என்றவன் குரல் ஆபத்தான வகையில் தாழ்ந்திருந்தது. ஆனா நான் ஒரு விஷயத்தை உனக்கு தெளிவுபடுத்திக்கிறேன் சந்தனா. விக்ரம் பார்வை இப்போது கூர்மையாக மாறியது. அவ என் மனைவி. She is my wife and I don't like anyone questioning that. அவளை பத்தி யார் என்ன சொன்னாலும், ஏன் அவளுக்கு ஏதாவது செய்ய நினைச்சா கூட என்றவன் கண்கள் தீயாய் சந்தனாவை முறைத்தது. சந்தனா மூச்சை உள்ளிழுத்தாள். அவளுடைய பொறுமை காற்றில் பறந்தது. நீங்க இதுக்காக வருத்தப்படுவீங்க விக்ரம், மார்க் my words என்றாள் கோபமாக. விக்ரம் சற்றும் தளரவில்லை. சற்றே புன்னகைத்து, மேபி பட் not today என்றவன் அவ்வளவுதான் என்பது போல் இருக்கையிலிருந்து எழுந்து கொள்ள சந்தனா கோபமாக அவளது ஹீல்ஸ் கால் தரையில் சப்தமிட வீட்டை விட்டு வெளியேறினாள். விக்ரமாதித்யனின் கண்கள் கோபத்தில் மிளிர்ந்தது. சந்தனா சென்றதும் விக்ரம் வேகமாக மாடிப்படிகளில் ஏறினான். அழுதபடி அறைக்கு சென்ற மீராவை பார்க்கும் வேகத்தில் விக்ரம் படுக்கை அறை கதவை வேகமாக திறந்தான். மீரா கட்டிலில் குப்புற விழுந்து கட்டுப்பாடில்லாமல் கதறி அழுவதை பார்த்தபோது விக்ரம் இதயம் வேகமாக துடித்தது. நடந்து சென்றபடியே மீரா என்று மெதுவாக அழைத்தான். ஆனால் மீரா அழுகையை நிறுத்தவில்லை. அவள் அவனை திரும்பி பார்க்க கூட இல்லை. விக்ரம் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து மீராவின் அருகில் கையை கொண்டு சென்றான். ஆனால் விக்ரம் மேலும் பேசும் முன் மீரா படுக்கையில் இருந்து வேகமாக எழுந்தாள். அவளுடைய கண்கள் மற்றும் முகம் அழுகையில் இரத்தமென சிவந்து போய் இதற்கு முன்பு இல்லாத கோபத்துடன் விக்ரம் மேல் படிந்தது. மாயா எங்க? கிட்டத்தட்ட மீரா கத்தினாள். விக்ரம் உடல் இறுகியது. ஆனால் அவன் பதிலளிக்கவில்லை. என் அக்கா மாயா எங்க விக்ரம் என்று குரல் நடுங்க கண்களில் கண்ணீர் கன்னத்தில் வழிய மீண்டும் கத்தினாள் மீரா. விக்ரம் அப்போதும் பதில் சொல்லவில்லை. அதற்கு மேல் பொறுக்காமல் கட்டிலிலிருந்து எழுந்து விக்ரம் அருகில் வந்தவள் அவன் சட்டையை இறுக்கமாக பிடித்து, சொல்லுங்க, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க விக்ரம். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கீங்க? என் அக்கா எங்க? அவளை என்ன செஞ்சீங்க? அந்த சந்தனா சொல்ற மாதிரி என் அக்கா செத்துட்டாளா?
என்றவள் குரல் அழுகையில் உறைந்தது. பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி நின்றிருந்த விக்ரமின் கண்கள் இருண்டன. தாடை இறுக்கமாக இருந்தது. ஆனால் மீராவை தன்னிலிருந்து விலக்கவில்லை, பதிலும் கூறவில்லை. சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இல்ல, நீ மனுஷனே இல்ல, ஒரு மான்ஸ்டர். நான் இவ்வளவு தூரம் கேக்குறேனே, பதில் சொன்னாதான் என்ன? விக்ரம் எதுவும் கூறவில்லை, அப்படியே நின்றான். முதல்ல என் அக்கா வாழ்க்கையை அழிச்சு அவளை கொன்னுட்டீங்க. அடுத்து என் வாழ்க்கையை அழிச்சு என்ன என் குடும்பத்தை விட்டு பிரிச்சீங்க. என்னை யார் யாரோ அசிங்கப்படுத்துறாங்க. சொல்லுங்க, ஏன் என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க? என்ன காரணத்துக்காக? என்ன காரணத்துக்காக என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க விக்ரம்? வெறுமனே இதுக்காகவா? ஹா என்ற மீரா அவன் சட்டையை விடுத்து தன் சேலை மாறாப்பை ஒரே இழுப்பில் இழுத்தாள். சேலை நழுவி தரையில் விழுந்தது. கண்ணீர் அவளுடைய பார்வையை மங்கச் செய்தது. எடுத்துக்கோங்க. மீரா அந்த அறை அதிர கத்தினாள். அவள் குரல் அழுகையில் உடைந்தது. இதுதானே உங்களுக்கு வேணும் இல்லையா? எடுத்துக்கோங்க. என் அழகு, என் பெண்மை மேலதானே நீங்க ஆசைப்பட்டீங்க. என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டது போல இதையும் எடுத்துக்கோங்க. என் அக்காவை கொன்ன மாதிரி என்னையும் கொன்னுடுங்க. அப்புறம் என்ன மாதிரி வேற எவளாவது வருவா, அவளையும் என்று மீரா முடிக்கும் முன், போதும் நிறுத்துடி என்று விக்ரம் கை உயர்த்தி மீராவின் பேச்சை தடுத்தான். விக்ரமின் கண்கள் ஆத்திரத்தில் விரிந்து அவனது வெளிப்பாடு அதிர்ச்சியிலிருந்து இப்போது கோபத்திற்கு மாறியது. அடுத்த நொடி விக்ரமின் கைகள் மீராவின் கன்னத்தை அழுந்த பற்றி தன்னை நோக்கி இழுத்து அவன் முகத்தை அருகில் பார்க்கச் செய்தது. லிசன், லிசன் டு மீ, நான் சொல்றத நல்லா கேளு மீரா என்றவன் பிடி உறுதியாக இருந்தது. மீராவால் நகர முடியவில்லை. இயலாமையில் முகத்தில் கண்ணீர் வழிந்தோடியது. விடுங்க விக்ரம் என்று தன்னை விக்ரம் பிடியிலிருந்து விடுவிக்க முயன்றாள். விக்ரம் இன்னுமாய் மீராவை நெருங்கி தன் மூச்சு அவள் முகத்தில் சூடாக படும்படி நெருங்கியவன் மீராவின் கண்களை உற்று நோக்கி, உன் அக்கா சாகல, உயிரோட தான் இருக்கா, அதுவும் சந்தோஷமா இருக்கா, போதுமா என்றான். கண்களில் கனல். விக்ரம் கூற்றில் மீரா உறைந்து போனாள். விக்ரம் கூறிய வார்த்தைகளை அவள் மனம் உண்மை என்று நம்பவே அவளுக்கு சில நொடிகள் தேவைப்பட்டது. மீராவின் கன்னத்தை பிடித்திருந்த விக்ரமின் பிடி மேலும் இறுக்கமடைந்தது. And I love you. எனக்கு உடம்பு தான் வேணும்னா 1000 பேர் வருவாங்க. நான் உன்னை காதலிக்கிறேன். உன் உடம்புக்காக இல்லடி, உனக்காக, உனக்காக மட்டும்.
என்று தொடர்ந்து கூறிய அவனது குரல் தாழ்வாகவும் அழுத்தமாகவும் அவளால் புரிந்து கொள்ள முடியாத உணர்ச்சிகளாலும் நிரம்பியிருந்தது. மீராவின் உதடுகள் அதிர்ச்சியில் பிரிந்தன. இதுக்கும் மேல என்கிட்ட எதுவும் கேட்காத. நீ கேட்டாலும் என்னால இப்போதைக்கு எதுவும் சொல்லவும் முடியாது. ஆனா நான் உன்னை காதலிக்கிறது மட்டும் உண்மை. என்ன நம்பு, பிலீவ் மீ என்றவன் குரல் சற்றே மென்மையாக ஒலித்து அடங்கியது. விக்ரம் தன் நெற்றியை மீராவின் நெற்றியோடு முட்டி தன் கைகளால் மீராவின் கன்னத்தை பிடித்தபடி நின்றான். விக்ரமாதித்யனின் கண்கள் கூறிய செய்தியை புரிந்து கொள்ள முடியாத உண்மை மீராவை சுட்டதோ? விக்ரம் கூறிய வார்த்தைகள் அவள் இதயத்தை சென்றடைந்த போது மீராவின் மூச்சு திணறியது. மாயா சாகவில்லையா? என் அக்கா உயிரோட தான் இருக்காளா? ஆனா இவன் இந்த விக்ரமாதித்யன் என்ன காதலிக்கிறானா? மீராவின் மனம் விக்ரமை தள்ளிவிடச் சொல்லி வற்புறுத்தியது. ஆனால் அவளுடைய உடல் அந்த செயலை ஏற்க மறுத்தது. விக்ரம் அவள் முகத்தை பிடித்திருந்த விதம், அவன் கூறிய காதலின் தீவிரம், கண்களில் தெரிந்த உண்மை மீராவின் உயிர் வரை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அவளை அதை செய்ய விடவில்லை. இருந்தும் என்னால உங்களை நம்ப முடியல. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் விக்ரமாதித்யனுக்கு காதல்னா என்னன்னே தெரியாது. அவனுக்கு தேவை தினம் இரவு ஒரு பொண்ணு. இதுல எப்படி என் மேல மட்டும் புதுசா இந்த காதல்? என்னால நம்ப முடியல என்றாள் மீரா. விக்ரம் ஒரு ஆழ்ந்த பெருமூச்சை இழுத்து அவள் நெற்றியோடு நெற்றி முட்டியபடி, I don't expect you to, நீ என்ன நம்பணும்னு நான் எதிர்பார்க்கலடி என்றவன் குரலில் கசப்பு மற்றும் சோர்வு நிறைந்திருந்தது. But one day you will, ஒரு நாள் நீ என்னை கண்டிப்பா புரிஞ்சுப்ப என்றான். மீரா தனது கோபத்திற்கும் விக்ரமின் மென்மையான தொடுதலின் அரவணைப்புக்கும் இடையில் சிக்கித் தவித்தாள். மீராவுக்கு தன் அக்காவின் நிலையை அறிந்து கொள்ள முடியாமல் விக்ரமிடம் ஒன்றவும் முடியவில்லை, விட்டு விலகவும் முடியவில்லை. பெண்கள் பார்த்து ஆசை கொள்ளும் ஆணழகன். எந்த பெண்ணுக்குத்தான் இப்படி ஒரு ஆண்மகன் தன்னை காதலிக்கிறேன் என்று கூறுவதை மறுக்க முடியும்? அவன் கூறுவது போல் தன்னுடல் மட்டும் வேண்டும் என்று நினைத்திருந்தால் இந்த வீட்டிற்கு தன்னை அழைத்து வந்தவுடன் அவன் தேவையை வலுக்கட்டாயமாக நிறைவேற்றியிருப்பான் விக்ரம். ஆனால் அவன் அப்படி எதுவும் செய்யவில்லையே. விக்ரம் காதலை மீராவால் மறுக்க முடியவில்லை, அதே நேரம் ஏற்கவும் முடியவில்லை. அவள் அக்காவை பற்றி தெரிந்து கொள்ளாமல் அவளால் எதுவும் இப்போதைக்கு முடியாது. நீங்க என்ன காதலிக்கிறது உண்மைனா நீங்க ஏன் என்கிட்ட உண்மையை சொல்லக்கூடாது? என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? அக்கா எங்க? என்றவள் குரல் ஆற்றாமையாக வெளிவந்தது. கன்னங்களில் கண்ணீர் உருண்டோடியது. விக்ரமின் கட்டை விரல் மீராவின் கன்னத்தை தடவி அவள் கண்ணீரை துடைத்தது. மீராவுக்கு வலிக்குமோ என்று அவள் கன்னங்களை பிடித்திருந்த அவன் பிடி இப்போது மென்மையாக இருந்தது.
நீ இப்படியெல்லாம் பேசினா என் வாயிலிருந்து உண்மையை வர வைக்க முடியுமா பேபி? சில உண்மைகள் பொய்களை விட ரொம்ப ஆபத்தானது மீரா. அதனால நேரம் வரும் வரை அமைதியா இருக்கிறத தவிர உனக்கு வேற வழி இல்லை என்றவன் மூச்சுக்காற்று அவள் உதடுகளில் படர்ந்தது. And I won't let the danger touch you. அந்த ஆபத்து எதுவும் உன்னை தொட நான் எப்பவுமே அனுமதிக்க மாட்டேன். மீராவின் உதடுகள் நடுங்கின. அவள் இதய துடிப்பின் வேகத்தை அவளாலேயே உணர முடிந்தது. அப்போ நீங்க என்ன காதலிக்கிறீங்கன்னு சொல்றீங்களா? அப்போ என் அக்காவை அவளை நீங்க காதலிக்கலையா? மத்த பொண்ணுங்க மாதிரி மாயாவையும் உங்க தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டீங்களா? விக்ரம் பதில் கூறவில்லை. பெருமூச்சை வெளியேற்றிய மீரா, நீங்க என்ன காதலிக்கிறேன்னு சொல்றது உண்மைன்னா அதை நிரூபிங்க. என்கிட்ட எதுக்கு மறைக்கணும்? என் அக்கா எங்க இருக்கான்னு சொல்லுங்க, அப்ப நான் உங்களை நம்புறேன் என்றாள் வீம்பாக. தன் நெற்றியை மீராவிடமிருந்து விலக்கி கூர்மையாக மூச்சை இழுத்தவன், நான் உன்னை தவிர வேற யாரையும் காதலிக்கலடி. என்னால உன்கிட்ட இப்போதைக்கு இதுக்கு மேல எதுவும் சொல்ல முடியாது என்றவன் குரலில் விரக்தி. அப்ப நான் உங்களை நம்பவே மாட்டேன் என்ற மீராவின் குரலில் இருந்த உறுதி விக்ரமின் பொறுமையை சற்று அசைத்து பார்த்தது. மீரா முகத்தில் இருந்த அவனுடைய பிடி இறுக்கமடைந்தது. ஆனால் கோபத்தில் அல்ல, அதில் நீ என்னை நம்பவில்லையா என்ற ஏக்கம் மட்டுமே இருந்தது. விக்ரம் கண்கள் மீராவின் கண்களை பார்த்து பின் அவன் கன்னம் பற்றியதால் குவிந்திருந்த அவள் செர்ரி இதழில் நிலைத்தது. இப்போதைக்கு வார்த்தைகளால் மீராவை நம்ப வைக்க முடியாத செயலை அவன் உதடுகள் செய்தன. ஆம், விக்ரம் மீராவை முத்தமிட்டான். மென்மையாக அல்ல. அவனது கோபம், வலி, ஆற்றாமை, அவள் மேல் தான் கொண்டுள்ள காதல், ஏக்கம் என்று அனைத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் அவனைப் போலவே அவன் முத்தமும் மூர்க்கமாக இருந்தது. விக்ரமின் இதழ்கள் மீராவின் இதழ்களை அதிவேகமாக தழுவிக்கொண்டன. அந்த ஆழ்ந்த முத்தம் மீராவின் மூச்சை திணறச் செய்தது. தன்னவளுக்கு தன்னை எப்படியாவது புரிய வைத்துவிடும் நோக்கத்தில் கீழ் இதழ் மேல் இதழ் என்று மீராவின் இதழை ரத்தம் வரும் வரை முத்தமிட்டு சிவக்க வைக்கும் வகையில் இருந்தது அவனது அதிரடி முத்தம். மீரா கண்களை இறுக மூடிக்கொண்டு அவன் சட்டையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். மூச்சுக்காக திணறிய அவள் உடல் நடுங்கியது. விக்ரம் பெண்ணின் இதழை மென்றபடியே அவனது காயமில்லாத கையை வைத்து மீராவின் இடையை அழுத்தி பிடித்து தன்னை நோக்கி மேலும் இழுத்தான். மெல்ல இதழை விடுவித்து ஆழ்ந்த வேகமான மூச்சுடன், you drive me insane Meera, என்ன பைத்தியமாக்குறடி நீ என்று அவள் உதடுகளுக்கு எதிராக முணுமுணுத்தான். பின் அடுத்த நொடி மீண்டும் மீராவின் இதழ்களை தனக்குள் எடுத்துக்கொண்டான் விக்ரம். இப்போது மென்மையாக, மிக மென்மையாக தன் உரிமையை உடையவளை கையாள்வது போல் பெண்ணின் இதழ் தேனை சுவைத்தான் அந்த மான்ஸ்டர்.
மீராவின் மனம் சூறாவளியாக சுழன்றடித்தது. இப்போது மீரா விக்ரமை தன்னிலிருந்து விலக்கி தள்ளிவிட வேண்டும். சரமாரியாக அவனை அடிக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக அவள் அவன் அருகாமையில் முத்தத்தில் அவன் தொடுதலில் கரைந்துருகினாள். மீராவின் விரல்கள் விக்ரம் சட்டையை மேலும் இறுக்கி பிடித்திருந்தன. அவள் உதடுகள் சற்று பிரிந்தன. மீரா தன்னுடன் சண்டையிடாமல் தனக்கு இணங்கிய விதம் கண்டு விக்ரம் தன் முத்தத்தை இன்னுமாய் ஆழப்படுத்தினான். ஆனால் என்ன நடக்கிறது என்பதை மீரா உணர்ந்த தருணத்தில் தன் கையை உயர்த்தி அவன் மார்பில் வைத்து தள்ளி வேகமாக பின்வாங்கிய மீரா மெல்ல மூச்சுக்காக திணறினாள். மூச்சு வாங்கியபடியே மீராவின் கை விக்ரம் கொடுத்த முதல் முத்தத்தால் எரிந்த அவள் உதடுகளுக்கு சென்று அதை மெல்ல தொட்டு பார்த்தது. அவளுடைய கண்கள் தன்னையே நம்ப முடியாமல் விரிந்தன. என்ன பண்றீங்க என்று இப்போது நடந்த முத்தம் குறித்து பெருமூச்சு விட்டாள் மீரா. விக்ரமின் கண்கள் மீரா மேல் மட்டுமே நிலைத்திருந்தது. இம்முறை மீராவை தடுக்கவில்லை. அவனது மூச்சும் சீரற்றதாகவே இருந்தது. இதழ்களில் மெல்ல புன்னகை அரும்பியது. You taste like fire, baby doll. I love you with bottom of my heart and I must need you forever till my life ends in my hands like a baby doll என்றான் அவள் முகத்தை குறும்பாக ஆழ்ந்து பார்த்து. விக்ரம் கூற்றில் மீராவின் முகம் சிவந்தது. அவள் மனதில் குழப்பம் நிலவியது. அவன் கூறிய வார்த்தைகள், பார்த்த பார்வை, அதிலிருந்த ஆழம் மீராவை திகைக்க வைத்தது. ஆனால் அவன் காதலை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் அவள் இல்லை. மனதில் ஆயிரம் குழப்பம். இயலாமையில் I hate you என்று முகத்தை திருப்பி கத்தினாள் மீரா. ஆனால் விக்ரம் மெல்ல புன்னகைத்து மீண்டும் அருகில் வந்தவன் அவள் நாடியை பிடித்து மீண்டும் தன்னை நோக்கி இழுத்து அவனால் வதைக்கப்பட்ட இதழ்களுக்கு மருந்தாக அவள் குவிந்த இதழ் மேல் இருந்த குட்டி மச்சத்தில் அழுந்த முத்தம் பதித்து, keep saying that baby doll, நீ எவ்வளவு நாளைக்கு இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு நானும் பார்க்கறேன் என்று கூறி அவன் மீராவின் நெற்றியில் புரண்ட முடிக்கற்றையை அவள் காதோரம் ஒதுக்கிவிட்டான். விக்ரம் முகத்தை குழப்பமாக பார்த்தபடியே மீரா மெல்ல பின்னோக்கி அடியெடுத்து வைத்து தன் நெற்றியை கைகளால் தாங்கியவாறு கட்டிலில் தொப்பென்று அமர்ந்தாள். ஆயிரம் கேள்விகள் மனதில் படையெடுத்து வந்தது. பதில் கூற வேண்டியவன்தான் தொடர்ந்து புதிர் மட்டுமே போட்டுக் கொண்டிருக்கின்றானே. மீராவின் முகத்தை ஒரு நொடி ஆழ்ந்து பார்த்த விக்ரமாதித்யன் பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு டவலை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தான்.